தீமை செஞ்சவங்கெல்லாம் இறந்த பிறகு நரகத்திற்கு செல்வதாகவும் நன்மை செஞ்சவங்கெல்லாம் இறந்த பிறகு சொர்க்கத்திற்கு செல்வதாகவும் நம்பப்படுகிறது. ஒரு மனிதன் இறந்த பின்னாடி அவங்க சொர்க்கத்திற்கு செல்லணுமா இல்லை நரகத்திற்கு செல்லணுமா என்பதை நிர்ணயிப்பது யம தர்மராஜன். இவர் இறப்பின் கடவுளாவார். மகாபாரத போரோட முடிவுல கௌரவர்கள் நரகத்திற்கு அனுப்பப்பட்டனர். ஆனால் கௌரவர்களின் ஒருவரான துரியோதனன் மட்டும் அவனின் தனிப்பட்ட நடவடிக்கைகளின் காரணமாக சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டார். மகாபாரத இதிகாசத்துல பாண்டவர்கள் தர்மத்தை கடைபிடிப்பதாகவும் கௌரவர்கள் அதர்மத்தை கடைபிடிப்பதாகவும் தான் நம்பப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது கௌரவர்களில் துரியோதனன் மட்டும் எப்படி சொர்க்கத்திற்கு செல்ல முடியும்? இது எவ்வாறு நடந்தது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். பாண்டவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா சொர்க்கத்திற்கு சென்றாங்க. அப்பொழுது யுதிஷ்டர் துரியோதனனை பார்த்தார். பார்த்தவுடன் தீமைகளை செய்யும் துரியோதனன் எவ்வாறு சொர்க்கத்திற்கு வர முடியும் அப்படின்னு யமதர்மர் கிட்ட கேட்கிறாரு. அதற்கு யமதர்மர் விளக்கம் அளிக்கிறாரு. துரியோதனன் ஒரு தயாள குணமிக்க அரசன். நீதி வழியில தன் ராஜ்யத்தை வழிநடத்தி வந்தான். புராணங்களின்படி போர்க்களத்துல துரியோதனன் இறக்கும் தருவாயில பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் அவரை சந்திக்கிறாரு. அப்பொழுது துரியோதனன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம், நான் எப்பொழுதும் ஒரு நல்ல அரசனாக தான் இருந்திருக்கிறேன். நான் இறந்தாலும் நான் சொர்க்கத்திற்கு தான் செல்வேன். ஆனால் கிருஷ்ணா, நீதான் துயரத்தில் எப்பொழுதும் இருப்பாய் என்று கூறினார். இதனை துரியோதனன் கூறியவுடன் வானுலகத்தில் இருந்தவர்கள் துரியோதனன் மீது பூமாரி பொழிந்தனர். இந்த நிகழ்வு துரியோதனன் கூறியது முற்றிலும் உண்மை என்பதை குறித்தது. கர்ணன் குந்திதேவியின் மகன் என்பது யாருக்கும் தெரியாது. துரியோதனன் உட்பட அனைவரும் அறிந்தது கர்ணன் ஒரு தேரோட்டியின் மகன் என்பதுதான். அதனால ஜாதி பிரச்சனையால கர்ணன் பெருந்துயரத்தை அனுபவிக்க வேண்டியிருந்தது. திரௌபதியின் சுயம்வரத்தின் போது கர்ணன் கலந்து கொண்ட நினைத்த போதும் திரௌபதி இதை பற்றி கேள்வி எழுப்பினாங்க. அந்த சூழ்நிலையில துரியோதனன் மட்டும்தான் ஒரு மாவீரன், முனிவன் மற்றும் தத்துவ ஞானிக்கு எந்த ஒரு ஜாதியும் மூலமும் கிடையாது. அவர்கள் பிறப்பால பெரியவர்கள் இல்லை என்றாலும் அவர்கள் வளர்ப்பால பெரியவர்கள்தான் அப்படின்னு கர்ணனுக்கு சாதகமா பேசுறாரு. இந்த சம்பவத்தின் மூலமாக துரியோதனனுக்கு ஜாதி வேறுபாடு மீது நம்பிக்கை இல்லை என்றும் அனைவரும் சமம்தான் என்று கூறும் பொழுது துரியோதனனின் நல்ல குணம் தெரிகிறது. இதுல உண்மையான விஷயம் என்னன்னா, சகுனியின் தீய நோக்கத்திற்கு பலியானவன் தான் துரியோதனன். தாய்மாமன் சகுனியின் தவறான வழிகாட்டுதலின் காரணமாகத்தான் துரியோதனன் தவறுகளை செஞ்சாரு. சகுனிக்கு பழிவாங்கும் எண்ணம் மனதில் கொழுந்து விட்டு எரிந்த காரணத்தினால திருதராஷ்டிரன் வம்சத்தை முழுவதுமாக அழிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக சகுனி துரியோதனனுக்கு தவறான எண்ணங்களை செய்ய சொல்லி சொன்னாரு. சகுனியின் மீது வைத்த நம்பிக்கையினால துரியோதனன் அனைத்து தவறுகளையும் செய்தாரு என்பதை யமதர்மர் யுதிஷ்டர்கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. மேலும் துரியோதனன் செய்த தவறுக்கான தண்டனைகளை நரகத்தில் வழங்கிய பிறகுதான் அவன் சொர்க்கத்திற்கு வந்தான் என்பதை யுதிஷ்டர்கிட்ட சொல்லுறாரு. இவ்வாறுதான் துரியோதனன் சொர்க்கத்திற்கு செல்லுறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல பல இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வர பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க.